ஆர்வக்கோளாறில் மரத்திலிருந்து குதித்து தலைவரை சந்திக்கும் தொண்டன். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயை கலாய்த்து பேசிய திமுக தலைமை கழக பேச்சாளர் மனுஷ்யா புத்திரன். கடலூர் கிழக்கு மாவட்ட vadalur நகர திமுக சார்பில் நாடு போற்றும் 4ஆம் ஆண்டு தொடரப்படும் பல்லாண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் வடலூரில் நடைபெற்றது. vadalur திமுக நகர செயலாளர் தன தமிழ்ச்செல்வன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் தமிழக வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam, திமுக கழக தலைமை பேச்சாளர்கள் கவிஞர் மனுஷ்யபுத்திரன் மற்றும் தமிழ்மணி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பின்னர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அமைச்சர் பேசுகையில், vadalur பேரூராட்சி தற்போது நகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. பெண்களுக்கான பல திட்டங்களை கொண்டு வந்தவர் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் என கூறினார். தொடர்ந்து கூட்டத்தில் திமுக தலைமை கழக பேச்சாளர் மனுஷ்யபுத்திரன் பேசுகையில், திமுகவை வீழ்த்த புதிய சக்திகள் உருவாகி வருகிறது எனவும், ஒரு பக்கம் தலைவரை பார்க்க மரத்தின் மீது ஏறி குதித்து சந்திக்கும் தொண்டன், மற்றொரு புறம் மாநாடு நடைபெறும் போதே நடுவே சேர்க்கைகளை தூக்காதீர்கள் என கூறும் நிர்வாகி என தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் மற்றும் அதிமுகவை கலாய்த்து பேசினார். மேலும் கடந்த ஆண்டுகளை திமுக பல தோல்விகளை சந்தித்திருந்தாலும் தொடர்ந்து 10 ஆண்டு கால தொடர் சாதனையை படைத்து ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்றும், விவசாயிகளின் நலன் கருதி வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை என தனித்துறையை அமைத்தவர் தமிழக முதல்வர் என தெரிவித்தார். கூட்டத்தில் திமுக ஒன்றிய செயலாளர் பொறியாளர் சிவகுமார், vadalur நகர்மன்ற தலைவர் சிவகுமார், துணைத் தலைவர் சுப்பராயலு உள்ளிட்ட vadalur நகராட்சிக்குட்பட்ட 27 வார்டு நகர்மன்ற உறுப்பினர்கள், கழக தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.